அப்படி ஊதனாலே உங்கள் வயசு கம்மியாயிருமாமே. ஆமாங்க, உண்மைதான். உங்கள் ஃபேஸில் இந்த எல்லா ப்ராப்ளமும் இருக்கா?
Oh.
அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரே ஒரு ஃபேஸ் ஒர்க் அவுட்டில் இந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி உங்களை பிரைட்டாக அழகாக மாற்றுறதோட உங்கள் வயசையும் கம்மி பண்ணி காட்டிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் கிளி மாதிரி மாறுறதுக்கு உங்கள் விரலை இப்படி கிளி மூக்கு மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து இப்படி ஊ பண்ணி உங்கள் விரலை வாயில் இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப உள்ள வைக்க வேணாம், இப்படி முன்னாடி வச்சு பண்ணால் போதும். கூடவே இப்படி அப்பர் டைரக்ஷனில் மைல்டாக தட்டுங்க ஃபேஸை. அடுத்த பக்கம் தட்டுறதுக்கு வாட்டமாக இல்லாட்டி இப்படி கை மாற்றி பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக மேலே பார்த்து சின்னில் இப்படி ஒரு மசாஜ் கொடுத்து முடிச்சிடுங்க. இந்த ஒர்க் அவுட்டை டெய்லியும் ரெகுலராக 35 கவுண்ட்ஸ் 3 டைம்ஸ் பண்ணுங்க. இந்த டைமில் தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் அவுட் கூட அந்த சுகர் இன்டேக்கையும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் பாருங்க, உங்கள் ஃபேஸில் இருக்கிற இந்த எல்லா பிரச்சனையும் சரியாகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களை பார்க்குறவங்க what a sudden glow, எப்படி இவ்வளோ யங்காக இருக்க அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. 18-20 வயசுலேயே 30-35 வயசு மாதிரி இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரே ஒரு ஃபேஸ் ஒர்க் அவுட்டில் என்றும் 16ஆ ஜொலிக்கலாம் வா அப்படின்னு சொல்லுங்கள்.
Oh. Oh my god.
இந்த மாதிரி ஈஸியான ஃபிட்னஸ் அண்ட் நியூட்ரிஷன் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.